திருக்கழுக்குன்றம் அருகே தைப்பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஊராட்சியில் உள்ள மகளிர் குழுவினருக்கு கோல போட்டி வெற்றி பெற்ற மகளிர் குழுவினருக்கு ஊக்கத்தொகை வழங்கிய ஊராட்சி மன்ற தலைவர் சேகர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நத்தம் கரியச்சேரி ஊராட்சியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஊராட்சியில் உள்ள மகளிர் குழுவினருக்கு கோல போட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் திருக்கழுக்குன்றம் ஊராட்சி ஒன்றிய தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவருமான தொழிலதிபர் கரியச்சேரி ஏ சேகர் தலைமையில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சூரியபிரபா உமாசங்கர், ஒன்றிய கவுன்சிலர் ஜெயபால் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் பத்திற்கும் மேற்பட்ட மகளிர் குழுவினர் பங்கேற்ற கோலப் போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மகளிர் குழுவினருக்கு ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டியதுடன் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட ஊராட்சியில் உள்ளவர்களுக்கு வேட்டி சேலை வழங்கியும் பெண்களுக்கு புடவையும் வழங்கினர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் செல்போனை தவிர்த்து பாரம்பரிய விளையாட்டை விளையாட வேண்டும் என்ற நோக்கில் ஓட்டப்பந்தயம், நொண்டியாட்டம் உட்பட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் முடிவுற்று முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவியருக்கு ரொக்க பரிசு வழங்கியதுடன் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் ரொக்க பரிசு வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள் உட்பட ஊராட்சி செயலர் ராஜேந்திரன், சமூக ஆர்வலர் திருவேங்கடம், திமுக நிர்வாகிகள் பழனி, சபாபதி, தாமோதரன், கரியச்சேரி செல்வமணி, ஏகாம்பரம் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
செவ்வந்தி செவ்வந்தி அங்க போட்டுக்கிறாங்க போல.
கேட்க போகிறாங்க.
பாப்பா.
விடு விடு.
ஆ சார் வாங்க சார், முடிய போகுது.
அப்படியே ஜாயின் பண்ணிடலாம்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க அம்மா, அப்படியே இங்க பாருங்கம்மா.
போட்டோ எடுக்கும்போது சூரியனை நிறுத்த.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கால் பண்றா பையன்.
அப்படியே இங்க பாருங்கம்மா.
கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க. என்ன ஃப்ரண்ட்ல வாங்க.
அப்பா ஆ, சார்.
வாப்பா சுரேஷ் வா.
தலைவர், துணைத் தலைவர்.
அதெல்லாம்
போட்டா போய் நில்லுன்னா நிக்க மாட்டேன். அது வேணாம், அதை முதல்ல எடுத்தாச்சு. ஐயோ,
ஆ, அவனே அதே பண்றான் பாரு இவனா.
எல்லாருக்கும் பிஸ்கட் கொடுத்தீங்களா?
லாஸ்டா
ஓ, அவங்க பையனா? அவங்க பையன். இங்க பாரு, இங்க பாரு.
பிரதீக்ஷா
மெயின் அந்த கவரோட போடுங்க எடுங்க.
ஓடுற பின்னாடி இப்ப காத்துல இருந்து
பின்னாடி நிக்கிறவங்க தள்ளி எடுத்துட்டு போறாங்க.
இல்ல போய் கட்டு கட்டு.